Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான side dish பார்த்திங்கன்னா தக்காளி கடலைப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுறேன். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இது கூடவே நான் 2 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். இப்போ இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நான் இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்றேன். அப்புறம் இதில் நான் ஒரு 5 தக்காளி பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அதை சேர்த்துட்றேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே சேர்த்துறேன். அப்போ தக்காளி நல்லா நமக்கு வதங்கிரும். இப்போது நான் இதை மூடி வச்சுக்கிறேன். தக்காளி அப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிரும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்சம் மிதமான தீயிலேயே கொஞ்சம் நல்லா தக்காளி வேகட்டும். மறுபடியும் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும், பச்சை வாசனை போக. இப்போது ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு இந்த மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. நான் இதில் கொஞ்சமாக நான் தண்டோட மல்லி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதை அரைச்சிட்டு வரேன். அதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் இது மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்கள், நான் கொஞ்சமாக தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பத்தையாக போட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதை நான் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக வேணால், ஓரளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சேர்ந்தாப்புல ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்ச தேங்காவை போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். நான் கொஞ்சமாக மிக்சி கழுவிட்டு ஊற்றுற தண்ணி. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவோட இந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் கொஞ்சமாக மல்லியில் போட்டு இறக்குனா அவ்வளோதாங்க. சூப்பரான நம்ம தக்காளி கூட்டு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.